இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சனியோட கரத்துவம் பெற்ற ராசி என்பதனால உடையில ஏற்பட்ட கரையை கூட அழுக்க கூட பற்றி கவலைப்படாமல் உழைக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். மிகப்பெரிய பலமும் இவங்களுடைய கடின உழைப்பு தான், மிகப்பெரிய பலவீனமும் இவங்களுடைய கடின உழைப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா உழைப்புக்கு வந்து பலவீனம் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா உங்களுடைய உழைப்பை அதிகம் பயன்படுத்திக்குவாங்க. ஆனால் உங்களுக்கு மரியாதை அந்த இடத்துல கொடுப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் கொடுப்பாங்க. அதை தான் சொல்கிறேன். எல்லா இடத்துலையும் நீங்கள் கடினமாக உழைக்கிறதுனால எல்லாருமே உங்களை கூப்பிடுவாங்க, நான் நம்புகிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க, எல்லாமே பழகுவாங்க. ஆனால் ஒரு முக்கியமான உதவி, முக்கியமான ஏதாவது ஒரு இதுன்னு கேட்டோம்னா அவங்கக்கிட்ட போய் கேட்கக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி மறுத்துருவாங்க. அங்கே வந்து அவங்கள நம்மளை ஒரு வேலைக்காரங்களாக, ஒரு கூலிக்காரங்களாக தான் அந்த இடத்துல நம்மளை பார்த்துருப்பாங்க. எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் தன்னுடைய மனதுக்குள்ளே மட்டும் ஒரு தாழ்வு மனப்பான்மை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அதிகம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் அதை வெளியில் காட்டிக்க மாட்டாங்க, மனதுக்குள்ளேயே போட்டு புழுங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய அந்த ராசி சின்னமே பார்த்திங்கன்னா குடம் போன்ற அமைப்பு. இந்த குடம் போன்ற அமைப்பு அப்படின்னால எல்லாரும் வெளியிலேருந்து பார்த்தாங்கன்னா அவங்களுடைய மனசை வந்து அவ்வளோ புரியாது. கிட்ட போய் அவங்கக்கிட்ட கொஞ்ச நாள் பழகுனாங்களா தான் அவங்களுடைய மனதை அதிகம் புரிந்து கொள்ளவே முடியும். அந்த அளவுக்கு நிறைய கஷ்டங்களையும் நிறைய வேதனைகளையும் அனுபவிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு முப்பத்தி ஒரு வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. ஒரு நாற்பது வயதுக்கு மேலெல்லாம் நல்ல ஒரு முன்னேறிய வாழ்க்கையை இவங்களால எதிர்பார்க்க முடியும். ஐம்பது வயதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த முன்னேற்ற நிலையை அடையிறதுக்கான வாய்ப்பு நிறையவே அமையும். ஓய்வு பெற்ற பின்பு இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப நிதானமாகவும் ரொம்ப சாந்தம் உள்ளதாகவும் அமையும். அதே மாதிரி இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயனார். ஐயனாரையும் அர்த்தநாதீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் எப்பயும் வந்து நீங்கள் கைவிட வேணாம். ஆஞ்சநேயர் வழிபாடை இதெல்லாம் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மேன்மை பெற இதெல்லாம் செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில தான் அடிக்கடி சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன இன்னல்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து அர்த்தநாதீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனைகள் குறையும். சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் நான்காம் இடத்துல சூரியன் இருக்கிறார். இரண்டு மடங்கு எச்சரிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாத தொல்லை, வெளியிலேருந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீட்டில் தங்காமல் வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். கவனக்குறைவாக கொஞ்சம் இருந்தீங்க அப்படின்னா பொருள் இழப்பு, நஷ்டம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தொழிலில் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய துணை மூலிமா ஏதாவது ஒரு பாராட்டு தர மாதிரி ஒரு நல்ல மதிப்பு வர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். விரோதிகள் வந்து இந்த காலகட்டத்தில் எதிர்பாராமல் வந்து தீய விளைவுகளை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவாங்க. ரொம்ப விவேகமாகவும் ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறார். உங்களை யாரெல்லாம் விரோதியாக பாராட்டினாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக ஒவ்வொரு விஷயத்துலையுமே திட்டம் போட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எதையுமே தாண்டி தான் ஒவ்வொரு காரியத்தையுமே சின்ன சின்ன தடைகளை, சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமைந்திருக்கு. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். புதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ஏதாவது காரணத்தினால சின்ன சின்ன தடைகள், ஏதாவது ஒரு பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஒரு தொழிலே தொடங்குறீங்கன்னா கூட சின்ன சின்ன இடையூறுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த இடையூறுகளெல்லாம் தகற்றி நான் அந்த தொழிலை நீங்கள் தொடர்ந்து ரன் பண்ண முடியும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதை பார்த்து ஓ தோய்ந்து உக்காந்துட வேண்டாம். முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக கூடி வரும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருக்குது. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பெண்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் ஒரு புதிய ஜீவன் இந்த காலகட்டத்தில் உருவாகும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலாளர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் உற்பத்தி செய்கிற தொழிலுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உற்பத்தியை விரிவுபடுத்தலாம், நிறைய உற்பத்தி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். நம்பிக்கையுடன் ஒவ்வொரு வி காரியத்திலையும் நீங்கள் இறங்குவீங்க. ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளை மற்றவங்கக்கிட்ட அனுப்பும்போது, திரும்ப பெறும்போது, நான் பணம் யாருக்காவது அனுப்பும்போது, அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ரிட்டன் வாங்கும்போது இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் சில அவநம்பிக்கையெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பேர் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுலேயுமே கொஞ்சம் இடர்பாடுகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு வருகின்ற வாரத்தில் திருப்திகரமாகவே இருக்குது. சனி பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதிக லாபம் கிடைக்கிறது அப்படின்னு அடுத்தவங்க பேச்சை கேட்டு தீய காரியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்காதீங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் என்பதனால தீய பழக்கங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் போக மாட்டீங்க. ஆனால் நல்லவங்க மாதிரியே நடித்து உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் கெட்ட வழிக்கு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த டைமில் அமைந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருங்க. கெட்ட வழியில் போகாதீங்க. யாராவது நண்பர்கள் அழைத்தாங்களா கூட நீங்கள் போகாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ராகு பகவான் இரண்டு மற்றும் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். பெண்களிடம் வாக்குவாதம் செய்யாதீங்க. வாக்குவாதம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. கேது பகவான் உங்களுடைய ராசியில எட்டு மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், தீராத சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக கையாளுறது நல்லது. அவசர அவசரமான முடிவு எடுக்கிறது, அவசர அவசரமாக சின்ன சின்ன பிரச்சனையில் இறங்குறது இதெல்லாம் வேண்டாம். ரொம்ப நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா ஒரு வருகின்ற வாரத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த கும்ப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துல சஞ்சரித்தாலும் அவர் நீச்சம் அடைந்திருப்பதனால ஒவ்வொரு செயலையும் கவனமாக இருக்கணும். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்து அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் ராசிக்குள்ளே ராகுவும் சனியும் சஞ்சரிப்பதனால குருவோடைய சஞ்சாரம் பார்வை இருக்கிறதுனால வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் இருந்த தடையெல்லாம் விலகி ஓரளவுக்கு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவால் ஐஸ்வர்யம் பொங்கும் அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சி அதிகரிக்கும். தெய்வ பலம் அதிகமாக இருக்குது. பெரியவங்களுடைய ஆதரவு இருக்குது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு பணப்புழக்கம் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் கனவு எல்லாம் வருகின்ற நாட்கள்லாம் நனவாகும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க, ரொம்ப சிறப்பாக இருக்க சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் சனிக்கிழமையில சனி கோரையில் போய் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் மாலை நேரத்தில் உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.